அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சாமி இருக்குதா, நாம் சொல்கிறதெல்லாம் அந்த கடவுளுக்கு கேட்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். நிறைய பேர் சொல்லி வருத்தப்பட்டு கூட அழுவாங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்குது, ஆனால் நான் சொல்கிறது மட்டும் அந்த கடவுளுக்கு கேட்கவே இல்லை அப்படின்னு. அப்படி நாம் நம்ம கூட அந்த கடவுளை உணரணும் அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் வீடுகளில் வறுமையை விரட்டவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தவும் நம்மளால் எளிதாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தீய சக்தி இருக்கா அல்லது தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் நிறைந்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன சின்ன அறிகுறியை வச்சே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த விஷயம்லாம் உங்கள் வீட்டில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி தெய்வம் இருக்கிறத உணர்ந்திருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் என்னுடைய கனவுல வந்து நான் இந்த மாதிரி பார்த்தேன். அதே போல் நம்ம வீட்டில் ஒரு திடீரென ஒரு பூஜை பொருளோட வாசம் வருது, அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன அறிகுறிகளை பார்க்கும்போது இது தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் கெட்ட சக்தியும் நம்ம உணர்றதுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இது மாதிரிலாம் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த படிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு நல்லதாக வீடு கட்டணும், நல்ல வேலைக்கு போகணும், அதாவது திருமணம் வரன் பார்த்துட்ருக்கேன் எனக்கு அமையவே மாட்டேங்குது அப்படின்னுலாம் ஒரு சிலர் மன சங்கடத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் நமக்கு காண்பிக்கப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மக்கிட்ட இருக்கிறத முன்னோர்கள் எளிமையாக கணித்து சொல்லிடுவாங்களாம். அதாவது தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கிறத முதல்ல நமக்கு உணர்த்தக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லிகள். இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் எங்கேயாவது இந்த ஒரு செவத்தில் அங்கே இங்கே இருக்கும். ஆனால் அது கண்டிப்பாக தெய்வ சக்தியை நம்மக்கிட்ட உணர்த்துவதற்கான ஒரு உயிரினம் அப்படின்னே சொல்லலாங்க. பல்லிகள் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை தெய்வ சக்தி இல்லாமல் இருந்தால் கூட, பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தால் கூட அவைகள் சத்தம் போடாது. அதாவது தெய்வ சக்தி இல்லாமல் ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னா பல்லிகள் சத்தம் போடாதான். இதையும் நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பல்லிகள் இருந்து சத்தம் போட்டாதான் அது தெய்வ சக்தியாக கருத முடியும். அதே போல் நம்ம வீட்டில் நாம் இப்படி சத்தம் போடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தமாக சொல்கிறாங்க. நிலைவாசலில் பூஜை அறையில் இப்படி சத்தம் கேட்கக்கூடிய நேரத்தில் அதை வைத்தே கடவுள் நடமாட்டத்தை நம்மளால் அறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பலிகள் மட்டும்தான் தெய்வ சக்தியை உணர்வதற்கான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதை பற்றி எல்லாம் தெரியறதில்ல. அதே போல் நம்ம வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களுடைய வாசனை வந்திருக்கும். அப்படி சம்மந்தமே இல்லாமல் பூஜை பொருளுடைய வாசம் வரும்போது பூக்கள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை போன்ற மங்கள பொருட்களினாலான வாசனை வந்தாலோ நம்ம வீட்டில் கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்கிறதா தான் நம்பப்படுது. அதாவது இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன், உங்கள் வீட்டில் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பூஜை பொருளோட வாசனை வருது. அதில் முக்கியமாக பூ, சந்தனம், ஜவ்வாது, பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை இந்த பொருட்களுடைய வாசனை வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்காகனா ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக பார்க்கப்படுது. மல்லிகைப்பூ வாசனை வந்தது அப்படின்னா துர்சக்திகள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம இன்றைக்கி நிறைய இடங்கள்ல பார்த்துட்ருக்கோம். மல்லிகைப்பூ அப்படின்னு சொன்னால் நறுமணம், அந்த மல்லிகைப்பூவுடைய நறுமணம் எங்கே இருக்கோ கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரில் நிறைந்த ஒரு நிறத்தை வைத்து கூட நாம் பார்க்கலாங்க. அதாவது அந்த தீபம் எரியக்கூடிய அந்த நிறம், இந்த நிறத்தை வைத்து தெய்வம் இருக்குதா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தெய்வ சக்தியை நம்மளால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியுங்க. வெள்ளி நிறத்தில் சுடர் இருந்தாலே தெய்வ சூழல் நிலவுவதாக அர்த்தப்படுது. அதே போல் சுடர் வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலே தெய்வ சக்தி உள்ளதாக கருதப்படுதுங்க. இதோடு அதே போல் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருந்தால் கண்டிப்பாக தெய்வ சக்தி உள்ளதாக பொருள்படுது. ஒரு சில பூஜை பொருட்கள் சீக்கிரத்தில் அழுகிரும். ஆனால் ஒரு சில பொருட்கள் அழுகாமல் இருக்குன்னா கண்டிப்பாக தெய்வம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சாமி படங்களுக்கு வைக்கப்படக்கூடிய அந்த மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாகவே தென்படும். இப்படி தென்பட்டாலும் அந்த வீட்டில் கண்டிப்பாக மகிழ்ச்சியும் வறுமையும் நீங்கி காணப்படும் அப்படின்னு நம்ம பெரியவர்களால் சொல்லப்படுது. கண்டிப்பாக அங்கு தெய்வம் குடிக்கொண்டிருக்கிறது என்பதை நம்மளால் உணர முடியும். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒருவேளை இந்த அறிகுறிகள்லாம் எதுவுமே நமக்கு தென்படலை அப்படின்னா தெய்வ சக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா, இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறைக்கு கொண்டு வந்து வச்சிருங்க.
அப்படி வைக்கும்போது எலுமிச்சம்பழம் காய்ந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று தாங்க அர்த்தப்படுது. அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதாகவும் அர்த்தப்படுது. அதாவது எலுமிச்சம்பழம் காய்ந்துடுச்சு அப்படின்னா தெய்வ நடமாட்டம் இருக்குது, அழுகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது எதிர்மறையான சக்திகள் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தப்படுது. அதே போல் பல்லிகள் சத்தமிடுவது மட்டும் இல்லாமல் அது எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது என்பதையும் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். பொதுவாக இந்த திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய சக்தி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உதாரணமாக பார்க்கணும் அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்ருக்கோம். ஏதோ ஒரு விஷயம், அதுவும் முக்கியமான வாழ்க்கையின் திருப்பு முனையான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு குடும்பத்தாரோடு பேசிகிட்ருக்கீங்க, ஒரு திருமணமோ அல்லது ஒரு தொழிலோ ஏதோ ஒன்று பற்றி பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னா பல்லிகள் சத்தம் அந்த நேரத்தில் எழுப்புது அப்படின்னா அவை எந்த திசையில் இருந்து சத்தம் எழுப்புகிறது என்பதை நாம் கவனித்து பார்க்கணும். அப்படி அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கும். அதுபோல் வெளியில் செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்பினா நாம் செல்லக்கூடிய காரியம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. அந்த வகையில் இப்படி பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெய்வ சக்தியை நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் உங்கள் வீட்லேயும் இது மாதிரியான இந்த பல்லிகள் சத்தம் எழுப்புது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இதனுடைய குறிப்புகளாக மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்ம பூஜை அறையில் எரியக்கூடிய அந்த தீபமானது தானாக திரிப்பற்றி திகுதிகு என எரியக்கூடாது. அது நம்ம எரியாமல் பார்த்துக்கிறது தான் நம்மளுடைய கடமையாகவும் இருக்குது. அது கண்டிப்பாக வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் நம்ம வீட்டு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் பூஜை அறையாக மட்டும் இல்லாமல் கோவிலினுடைய கருவறையாகவே நினைத்து பார்க்கணும். பூஜை அறையை நம்ம எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிறதா நல்லது. அங்கு உடைந்த பொருட்களை வைக்கக்கூடாது. பூஜை அறையில் எப்போதுமே தீபம் ஏற்றி வைக்கிறது நல்லது. குறிப்பாக மா இலையில் தீபம் வைத்து ரொம்பவே ஒரு நல்லது. அங்கு குளிக்காமல் பிரவேசிக்கக்கூடாது. குளிக்காமல் நம்ம போய் தீபம் வைக்கிறது, சாமி கும்பிட்றது, இது எல்லாம் செய்யக்கூடாது. புராணங்கள் வழியாக பார்க்கும்போது விநாயகர் தான் முதன்மையான தெய்வமாக கருதப்படுறோம். அந்த எந்த ஒரு சுப அல்லது மத சடங்குகளை செய்வதற்கு முன்னும் விநாயகர் பூஜை செய்கிறது நல்லது. வீட்டில் ஒரு விநாயகர் சிலை மட்டுமே வைத்திருக்கிறது நல்லது. ஒன்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி விநாயகரை மகாலட்சுமியினுடைய இடதுபுறம் வைக்கிறது தான் நல்லது. இதோடு சரஸ்வதியின் வலது பக்கத்தில் லக்ஷ்மி தேவி பிரதிஷ்டை செய்ய வேண்டியது மிகவும் சிறப்பு.
இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வீட்டு பூஜை அறையை பற்றியும் மேலும் தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.